என் மக வந்து 5 வயசுலேருந்து கச்சேரியில் பாடின்னு இருக்கா. அதனாலே நம்ம தெரியல, அவள் இந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த ஒரு மேரேஜுக்கு போனாலும் அந்த இடத்துல நான் பாடிட்டு தான் வருவேன்ட்டு ஒரே அழுவா. நீ போம்மா, நான் பாடிட்டம்மா வருவேன் நான் அப்படின்ட்டுவா. அந்த தைரியம் அந்த இது கொடுத்ததுனால தான் என் மக வந்து இந்த அளவுக்கு நிறுத்தி இருக்கிறா. எல்லாத்துக்கும் அன்னைக்கு பாடினதுனால தான் இன்னைக்கு என் மக வந்து எனக்காக ஒரு பாட்டு பாடுறேன்னு. வா தவஸ்.
அம்மா அம்மா எனுமாறுயிரே, நானும் நீயும் என்றும் ஓருயிரே, இரு கண்ணின் மணியே, ஓ செல்வம் நீயே, ஓ அம்மா அம்மா எனுமாறுயிரே, அம்மா அம்மா.
எனக்கு இப்போ அவங்க அம்மா சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிது. சின்ன வயசில் நான் வந்து ஏதாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் நான் பாடாமல் வரமாட்டேன்னு சொன்னது வந்து நானும் அப்படிதாம்மா. என்னை பாட அலோவ் பண்ணுறாங்களே கீழே நின்றாவது பாடிட்டு வந்துடுவேன் ஆக்சுவலாக. That's one of the greatest quality. அது தெரியுது இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒரே சிங்கில் இருக்கோம்னு சொல்லிட்டு. புரியுதா உனக்கு? நீ எப்பொழுதுமே இதயத்துலேருந்து பாடுவ, அவ்வளோதான். அது போதும் எனக்கு ஆக்சுவலாக. அதனால் ஒரே அமுக்கு எரியுது, அவ்வளோதான்.